வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு செல்வதற்கு ஷார்ட்கட் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சில நேரங்களிலே சுற்றி வர செய்கிறதற்கான காரணம் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, யாத்திராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தின் கடைசி பாகத்திலே, பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் சிவந்த சமுத்திரத்தின் வனாந்திர வழியாய் ஜனங்களை சுற்றி போக பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, பார்வோனுடைய பிடியிலிருந்து இஸ்ரவேல் மக்கள் விடுவிக்கப்படுகின்றார்கள். இஸ்ரவேல் மக்கள் த ப்ராமிஸ் லேண்ட் என்று சொல்லப்படக்கூடிய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த பூமிக்கு, அந்த தேசத்திற்கு செல்வதற்கு ஷார்ட்கட் வந்து பிலிஸ்டைன் வழியா செல்ல வேண்டும். அந்த பெலிஸ்திய வழியாக செல்வது சமீபமாக இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் அவர்களை அந்த சமீபமான வழி ஷார்ட்கட்டில் ஆண்டவர் கொண்டு செல்லவில்லை. அவர்களை சிவந்த சமுத்திரம் வனாந்தரத்தின் வழியாக சுற்றி வர பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன் என்று பார்க்கும் பொழுது, அதற்கு முன்பான பகுதியிலே அவர்கள் பெலிஸ்தரோடு கூட யுத்தம் பண்ணுவதற்கு பலனில்லாதவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு பல வாக்குதத்தங்களை கொடுத்திருக்கின்றார். அந்த வாக்குதத்தங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு பல ஷார்ட்கட் இருக்கும், சமீபமாய் சென்றடையக்கூடிய பல வழிகள் இருக்கும். ஆனால் பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மை சுற்றி வர செய்கிறார். ஒரு சிவந்த சமுத்திரத்தை கடக்க செய்கின்றார். ஒரு வனாந்திரமான வழி. வனாந்திரம் என்பது பாலைவனம் அல்ல. வனாந்திரம், wilderness என்று சொல்லும்போது ஒன்றுமில்லாத இடங்கள், ஒன்றுமில்லாத இடத்தின் வழியாக ஆண்டவர் நம்மை நடத்தி செல்வார். ஆண்டவரே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, எனக்கு வழி தெரியலையே, எனக்கு விளங்கலையே, பயமா இருக்கே, அப்படிப்பட்ட ஒரு சூழல் வழியாக கடத்தி நம்மை ஆண்டவர் சுமந்து செல்லுகின்றவராயிருக்கின்றார், கடந்து செல்ல உதவி செய்கின்றார். பிரியமானவர்களே, அப்படி செல்லும் போது நமக்கு பல பாடங்களை கற்பிக்கிறார். நம்மை நாமே எப்படி ஆயத்தம் பண்ணிக்கொள்வது என்பதை அவர் கற்றுக் கொடுக்கின்றார். Manage your makeup. நாம யார் என்பதை அணி அறிந்து கொள்வதற்கான ஒரு வழி, ஒரு இடம் அந்த வனாந்தரமாய் இருக்கும். நான் இப்படி நான் அப்படியெல்லாம் நினைச்சேன், ஆனா வனாந்திரத்துல வரும்பொழுது தான் என் உண்மை எனக்கே தெரிஞ்சுது. நான் யார் என்பது என் கடவுளுக்கு அப்புறமா எனக்கு மாத்திரம்தான் தெரியும் இந்த வனாந்திரத்தின் வழி. இரண்டாவது, manage your manna, not only makeup.
ஆண்டவர் நாம நினைக்கிற மாதிரி நமக்கு பதிலளிக்க மாட்டார். அவங்கெல்லாம் எகிப்துல இருந்த மக்கள் நான் இதை சாப்பிட்டேன் அதை சாப்பிட்டேன்னு சொன்னார். ஆனா ஆண்டவர் மன்னாவை கொடுக்கின்றார். நீங்க எதிர்பார்க்கிறபடி அதிசயங்களை செய்கின்ற ஆண்டவர் இல்லை. ஆண்டவர் ப்ரொவிஷனை கொடுப்பாரு, ஆனா ஆண்டவர் நடத்தி வருவார். அதை கற்றுக்கொள்வோம். மூன்றாவது, அந்த இடத்திலே நமக்கு அதிசயங்களை காண செய்வார். கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்கிறார். சிவந்த சமுத்திரத்தை பிளந்து நடத்தி வரார்ல. அந்த அதிசயங்கள் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு மாத்திரமல்ல, நமக்கு ஒரு செய்தியை கொடுக்கின்றார். It's just not to bless us, there is a message in your miracle. உங்களுக்கு உங்களுடைய அதிசயத்திலே ஆண்டவர் ஒரு செய்தியை வச்சிருக்கார். நான் உன் கூட இருக்கேன்னு சொன்னேன்ல, இப்ப நடத்தி வரேன் பார், நான் உன் கூட இருக்கேன்னு சொன்னேன்ல, அப்படி என்று சொல்லி. ஆகவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்திற்கு செல்வதற்கு ஷார்ட்கட் இருக்கலாம். ஆனா கர்த்தர் சில நேரங்களிலே சுற்றி வர செய்கிறதற்கான காரணம் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தாவே, இந்த வனாந்தர பயணங்களிலே நாங்கள் சோர்ந்து போகின்றோம். Help us to know ourselves, Lord. எங்களை புரிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கின்ற மனப்பான்மையை தாரும். புரிந்து கொள்ள மனப்பான்மையை தாரும். உம்முடைய ஆசீர்வாதத்தின் பின்பாக இருக்கின்ற செய்தியை உணர்ந்து கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். நீர் வாக்குத்தத்தம் பண்ணினது ஆண்டவரே நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.